Hi guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்திங்கன்னா அப்கமிங் சீரியல் எண்ட் ஆக போகுது. ஸோ அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி என்ன சீரியல் வரப்போகுது அப்படின்ற ஒரு நியூ அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். இது ஸ்பெசிஃபிக்கான சேனல் அப்படின்னு பார்க்கும்போது சன் டிவி. எஸ், சன் டிவியில் ஆனந்தராகம் கம்மிங் எண்ட் ஆக போகுது 3 PM ஸ்லாட்டில். ஸோ நிறையா பேர் சீரியல் எண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தாங்க. பட் ரீப்ளேஸ்மெண்ட்டாக நியூ சீரியல் வரப்போதா இல்லை மூவி ஏதாச்சும் போட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மோர் கன்ஃபியூஷனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 நியூ சீரியலும் ஆன் the வேல சன் டிவியில் வரப்போகுது. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டாக நியூ சீரியலை கொண்டு வரலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஹை மோஸ்ட்டாக பார்க்கும்போது வந்து ஆல்மோஸ்ட் என்ன சீரியல் வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 2 சீரியலை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்க்கும்போது துளசி, செகண்ட் வந்து இருமலர்கள். ஸோ இந்த 2 சீரியலில் எந்த சீரியலாச்சும் வரலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் போயிட்டுருக்கு. ஸோ நியூ சீரியல் அப்படின்றனால எல்லாருமே வாட்ச் பண்ணுவாங்க அப்படின்ற ஹோப்போட நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.